வணக்கம். எல்லாரும் சுகமாக இருக்கின்றீர்களா? இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடைய அனுபவத்தை மட்டும் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். மற்றவங்கெல்லாம் பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அப்படி இப்படின்னு. ஆனால் என்னுடைய சொந்த அனுபவங்க, இந்த லாடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று. இந்த லாடம், இந்த மகாலட்சுமிக்கு ஸ்ரீ சுக்தம் சொல்லுவோம் பாருங்க. அஸ்வபூர்வாம் ரதமத்தியாம் ஹஸ்திநாத பிரபோதினியம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் வரும். குதிரை ரதத்தில் வரக்கூடிய மகாலட்சுமியை உன்னை நான் வணங்குகிறேன் அப்படின்னு. எப்போதும் நம்மளுடைய பெரிய பெரிய வழிபாடுகள்லாம் வந்து குதிரையும் யானையும் மிக முக்கியமான பங்கு பெறுங்க. அந்த அஸ்வமேத யாகம் பண்ணுறதுக்கு இல்லை பெரிய யாகம் பண்ணுறதுக்கு ஒரு குதிரை வைப்பாங்க, யானையை கொண்டாந்து வைப்பாங்க. அந்த மாதிரி இந்த குதிரையோட லாடத்தில் வந்து ஒரு சக்தி இருக்கிறது. அந்த குதிரை லாடத்து உள்ளுக்கு வந்து அஸ்வபூர்வ எந்திரம், அஸ்வபூர்வ எந்திரத்தை வந்து உள்ளே வச்சுருக்கோம். கந்திஷ்டி கணபதி எந்திரம் அங்கே இருக்குது, தத்தாத்திரேயர் எந்திரம் இருக்குது. தத்தாத்திரேயர் உங்களுக்கு எல்லாம் தெரியும், வீடுகளில் வாகனங்கள்லாம் வைக்கிறதுங்க. வாகனங்கள் ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கிறது தத்தாத்திரேயர் எந்திரம் வைப்போம். இந்த கந்திஷ்டி கணபதி எப்போதும் நம்ம வீட்டு வாசலில் இருக்கணும். இது நான் கொண்டு போய் வைத்து வீட்டில் ஏற்பட்ட மாற்றம் அப்படின்றது மிகப்பெரிய மாற்றங்கள்ங்க. பிள்ளைகளுடைய படிப்பு இருந்தாலும் சரி, அவங்களுடைய போஸ்டிங்காக இருந்தாலும் சரி, செல்வ வளமாக இருந்தாலும் சரி, வீட்டை சுற்றி வளரக்கூடிய செடி கொடிகள் தாவரங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப ரம்மியமான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. 500 துளசிங்க, எந்த துளசியும் பட்டு போகாமல் பச்சை பசேர் என்று அப்படியே பிரம்மாண்டமாக இவ்வளோ வெயில் காலங்களில் கூட ரொம்ப தழைத்து நின்னதுக்கு வீட்டில் ஒரு சாந்தியும் சமாதானமும் ஏற்படுத்தி கொடுத்ததுன்னா அந்த லாடங்கள் தாங்க. வேலையில், அதாவது அரசாங்க உத்தியோகத்தில் எங்கள் வீட்டில் 2 பேர் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்காங்க. அந்த 2 பேருடைய சூழ்நிலையில் முதல்ல இதுக்கு முன்னால் அவங்க சொன்னாங்க, இந்த வேலையே எனக்கு தேவையில்லை, வேறு எங்கேயாவது போய் இந்த வேலையாவது செய்யலாம் போல இருக்குன்னு. 2 பேரும் மருத்துவர்கள். அவங்க அந்த ஆரம்ப காலகட்டத்தில் அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் இப்போது அது ரொம்ப விரும்பி ரொம்ப பக்குவமாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனோபக்குவம் அவங்களுக்கு வந்திருக்கிறது. இதெல்லாம் கொண்டு வைத்ததுக்கு பிறகுங்க தன்னை அறியாமலேயே இப்போ என்னுடைய பிள்ளைகளை வந்து காலையில் இருந்தால் வீட்டு விட்டு வெளியாகக்கூடிய வேலையிலேயே இதை பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறாங்க பாருங்க. எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம். நான் பண்ணுறதில்ல, ஆனால் அவங்களாம் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்திருக்கிறது. இது காரில் வைக்கலாங்க, இதை தனியாகவே வாங்கி காரில் வைக்கலாம். இது 3 எந்திரங்களும் ஒன்றாக, அஸ்வபூர எந்திரம், கந்திஷ்டி கணபதி எந்திரம், தத்தாத்திரேயர் எந்திரம். இதை வீட்டில் வைங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். பூர்வாச நிறுவனத்தில் இது எல்லாம் கிடைக்கும். செய்து பூஜை பண்ணியே வந்து உங்களுக்கு விநியோகம் பண்ணுறோம். இப்போ ரொம்ப ஒரு பற்றாக்குறையாக போயிடுச்சுங்க. ஏன்னா வெளிநாடுகளுக்கெல்லாம் நிறையா நம்ம சிங்கப்பூர், கனடா, ஆஸ்திரேலியா, UK போன்ற நாடுகளுக்கெல்லாம் அனுப்புறதுல ரொம்ப பற்றாக்குறையாக போயிடுச்சு. ஒவ்வொரு வாரமும் ஒரு 30-40 பண்ணி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் பற்றாக்குறையாக இருந்துச்சு. இப்போது எல்லாம் தேவையான அளவுக்கு ஸ்டாக்குகளை வந்து சேர்ந்திருக்கிறது. யாருக்கு தேவையாக இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு இதை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையில் வெற்றியோடு புகழோடு இருக்க என்னுடைய பிரார்த்தனை.